என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. பொதுவாக யாரை நல்லவங்கன்னு சொல்லுவாங்கனாக்கா, நல்லதை செய்தால் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, உதவிகள் செய்தால் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, அன்பாக பேசினா அன்பாக நடந்துக்கிட்டால் நல்லவன்னு சொல்லுவாங்க, மற்றவங்க மீது அக்கறையாக இருந்து உதவிகள் செய்தால் அவங்கள நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. இதானே உண்மை. அதாவது ஒருவர் எப்படி வாழறாரு, அவர் வாழ்க்கை எப்படி இருக்குது, அதை வச்சு தான் முடிவு பண்ணுறாங்க. அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இதை தான் இயேசு கிறிஸ்து கூட சொன்னார். என்ன, அப்போஸ்தலர் ஒன்றாவது எட்டாவது வசனத்தில், நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை குறித்து சொல்றார் ஆண்டவர். அதான் ரொம்ப முக்கியம். நாம் எப்படி வாழ்கிறோம் அதை பொறுத்து தான் மற்றவர்கள் நம்மை யார் என்று அறிந்து கொள்ள முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இதை விளக்கி காட்டுறது தான் இயேசு கிறிஸ்து தன்னிடத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்ட ஒரு நியாயஸ்தாத்திரி நியாயஸ்தாத்திரி அவனுக்கு அவர் விளக்கி சொல்லுகின்றார், விளக்கி காட்டுகிறார். வாங்க நாம கூட அதை கற்றுக்கொள்வோம். லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தைந்துலேருந்து முப்பத்தேழு வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே சமாரியன் என்ற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டுகிறது. தமிழ் வேதாகமத்தில் தமாரியன் சொல்லப்பட்டுகிறது. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் Good Samaritan என்று சொல்லப்படுகிறது. அதாவது the parable of the Good Samaritan என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழில் அதான் என்ன பண்ணுறாங்க, நல்ல சமாரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவனுக்கு நல்ல சமாரியன் என்ற பெயர் எப்படி வந்தது, அதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, இந்த நியாயஸ்தாத்திரி இயேசுடத்தில் வர்றான், வந்து ஒரு கேள்வி கேட்குறான்.
என்ன வேதம் சொல்லுதுன்னாக்கா, அவன் நியாயசாஸ்திரி இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அவன் நியாயப்பிரமாணத்தை நன்றாக கற்று அறிந்தவன், நியாயப்பிரமாணங்களை போதிக்கிறவன், நியாயப்பிரமாணத்தின்படி நியாயம் செய்கிறவன், அவன் தான் நியாயசாஸ்திரி. அவன் பாருங்க, இயேசுடத்துல வந்து வேதம் என்ன சொல்லுகிறது, அவரை சோதிக்கும்படி. யார? இயேசுவை இவன் சோதிக்கிறானோ பாருங்க. இவன் எவ்வளோ அப்போ அறிவாளியா இருக்கிறான் பாருங்க. இயேசுவை சோதிக்கும்படி அவரிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன கேள்வி கேட்கிறான்? நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இவன் யாரு? நியாயப்பிரமாணத்தை கற்றவன், போதிக்கிறவன், நியாய பிரமாணத்தைப்படி நீதி செய்கிறவன், நியாயம் சொல்றவன். அப்போ நியாயப்பிரமாணத்தை கற்றவனுக்கு நித்திய ஜீவனை பற்றி தெரியல, அறிந்து கொள்ளவில்லை. இயேசுடத்துல வந்து கேட்கிறான், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எவ்வளோ அருமையா இயேசு அழைக்கிறா பாருங்க, போதகரே, போதகரே. பிரியமானவர்களே, இன்னைக்கு அப்படித்தான் நிறைய பேர், நான் நல்லா ஜெபம் பண்றேன், நல்லா வேத வாசிக்கிறேன், நல்லா ஊழியம் பண்றேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் திரும்பி இருக்கிறீங்களா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இயேசுவின் பிள்ளையா மாறி இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாக்கா முழிப்பாங்க, கேள்வி வேற கேட்பாங்க. ஏங்க, நான் தான் நல்லா ஜெபம் பண்ணுறேன், பிரசங்கம் பண்ணுறேன், ஊழியம் பண்ணுறேன், சபையில் பெரிய பொறுப்பாளர் இருக்கிறேன், அப்போ நான் மனம் திரும்பாமலையா, ரட்சிக்கப்படாமலையா, அவருடைய பிள்ளையாரே இல்லையாம இதெல்லாம் செய்ய முடியும்? கட்டாயம் செய்ய முடியுங்க. பிரசங்கம் பண்ணுறதுக்கு, ஊழியம் பண்ணுறதுக்கு, ஜெபம் பண்ணுறதுக்கு, என்ன காணி கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிற அனுபவமும் தேவையில்லை, மனம் திரும்பிக்கிற அனுபவமும் தேவையில்லை. இதெல்லாம் எல்லாமே செய்யலாம். இதுக்கு பேர் தான் பக்தி, இதுக்கு பேர் தான் பக்தி. ஆனால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. அவன் கேட்ட கேள்விக்கு இயேசு இயேசு பதில் சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு? ஏம்மா, நியாயப்பிரமாணத்தில் என்ன எழுதியிருக்கிறது, அதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவன் சொல்றான், எனக்கு எல்லாமே தெரியும், நான் கற்றிருக்கிறேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷமா, போய் நீ என்ன பண்ணு, அப்படியே வாழு அப்படின்னு சொல்றாரு. அதோடு அவன் விட்டானா? கேட்ட கேள்விக்கு ஆண்டு பதில் சொல்லிட்டார். அதோட விட்டானா? மறுபடியும் பாருங்க, அவன் என்ன சொல்றான்? வேதம் சொல்லுகிறது, தன்னை அவன் தன்னை ஒரு நீதிமான் என்று காட்டுவதற்காக.
முதல்ல இயேசு சோதிக்கும்படியாக அவன் முயற்சி செய்கிறான். ரெண்டாவது, தன்னை ஒரு நீதிமான் என்று காட்டுவதற்காக என்ன செய்யறான்? இயேசுனிடத்தில் கேள்வி கேட்கிறான், எனக்கு பிறன் யார் என்று சொல்லி, எனக்கு பிறன் யார் என்று சொல்லி அவன் இயேசுனிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இவன் ஒரு நியாயசாஸ்திரி, நீதி சொல்றவன், நியாயப்பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிற கற்றுக் கொடுக்கிறவன். அதனால நான் ஒரு நீதிமான் அவன் நினைச்சு என்ன பண்றான், ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்கிறான், எனக்கு பிறன் யார்? Who is my neighbor? Who is my neighbor? அப்போ நியாயப்பிரமாணம் தெளிவாக சொல்லுது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த வசனத்தில் இருக்கிற இந்த நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற அந்த பிறன் என்ற அந்த வார்த்தையை பிடிச்சிக்கணும். அப்போ ஆண்டவரை பார்த்து கேட்குறான், ஆண்டவரே போதகரே, எனக்கு பிறன் யார்? Who is my neighbor? இதை தான் ஆண்டவர் அவனுக்கு போதிக்கிறார். அவனுடைய வாழ்க்கையிலே நியாயப்பிரமாணத்தை கற்று வைத்திருக்கிறான், ஆனால் அவன் கை கொள்ளவில்லை, அதன்படி அவன் நடக்கவில்லை. இன்றைக்கு இவனை போலதான் அநேக போதகர்கள் இருக்கிறாங்க. திறமையாக போதிப்பாங்க, அப்படியே மனதுருகி போதிப்பாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒன்றுமே இருக்காது. ஒரு சமயம் ஒரு போதகர் சபையில் பிரசங்கம் பண்ணாராம். மன்னிப்பை குறித்து ரொம்ப மனதுருக்கத்தோடு பிரசங்கம் பண்ணார். ரொம்ப அருமையாக இருந்தது. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். மனைவி கேட்டாங்க, போதகர் அம்மா, இன்றைக்கி என்னங்க, இன்றைக்கி உங்களோட பிரசங்கம் ரொம்ப அருமையாக இருந்தது, மன்னிப்பு குறித்து ரொம்ப அதிகமாக பேசுனீங்க. ஆனால் நம்ம சபையில் உங்களை குறித்து தவறாக பேசினாங்களே ரெண்டு பேர், உங்களை குறித்து தவறாக எதிர்த்து நின்னாங்களா, அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் மன்னிக்க மாட்டேன்றீங்களே, எப்படிங்க அது? அவர் சொன்னாரா, அது ஊருக்கு உபதேசம், உனக்கு இல்லை, வாய் முன்னு பேசாமல் இருன்னு சொன்னாராம். இல்லை, இன்னைக்கு இப்படி தான் இருக்குது. பிரசங்கம் பண்ணுறது ஒன்று, செய்கிறது ஒன்று. அதே போல் தான் இந்த நியாயசாஸ்திரி பட்சிக்கிறான், கற்றுக் கொடுக்குறான், சொல்லி கொடுக்குறான். ஆனால் ஏசு சொல்கிறாரு, நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாயப்பா, உன்னை நேற்று உன்னோட அன்பு கூறுவாயினாக்கா எனக்கு பிறன் யாருன்னு கேட்குறான். அப்போதான் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார், இந்த உவமையை அவருக்கு சொல்லி காட்டுகிறார். எந்த உவமையை? நல்ல சமாரியன் என்ற உவமையை உவமையை சொல்லி காட்டுகிறார், விளக்கி காட்டுகிறார். யார் இந்த நல்ல சமாரியன்? Who was this good Samaritan?
பிரியமானவர்களே, நாமும் இதை கற்றுக்கொள்வோம். ஏன்னா நமக்கு இன்னும் பிறன் யாருன்னு தெரியல. நம்ம கிறிஸ்தவங்க தான், பைபிள் படிக்கிறவங்க தான், ஜபம் பண்ணுறவங்க தான், ஊழியம் பண்ணுறவங்க தான், எல்லாமே செய்கிறவங்க தான். நமக்கு பிறன் யாருன்னு இன்னும் நாங்கள் தெரிஞ்சுக்கலைங்க. நம்ம அதை தெரிஞ்சுக்கல. இப்போ நம்ம கற்றுக்குவோம். ஆவியானவர் நமக்கு இப்போ கற்றுக் கொடுக்க போகிறாரு, நாம் கற்றுக்குவோம். இயேசு சொல்கிறார் அவனை பார்த்துப்பா, எருசலேம்லேருந்து ஒருத்தன் எரிகோவுக்கு போகிறான்பா, போகிற வழியில் அவனை திருடனுங்க அடித்து நொறுக்கி காயப்படுத்தி அவங்ககிட்ட எல்லாம் பிடுங்கிட்டு அவனை கட்டு அவனை வந்து சாவர நிலைமையில விட்டு போயிட்டாங்கப்பா. அந்த வழியாக ஒரு ஆசாரிய வரா. யார்? அவர் தான் போதகர். அவர் வராரு, பார்த்து அவனை பக்கமாக அப்படி போய் போயிடுறாருப்பா. ஏன்னா தீட்டு பட்டுரும். போதகர் சுத்தமாக போகிறாரு இல்லை, வெள்ளை ட்ரெஸ் போட்டுன்னு போகிறாரு, தொட்டுட்டா அவருக்கு தீட்டாயிடும். ஆனால் மனசில் அத்தனையும் இது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு தீட்டாயிடும், நான் இப்போ பிரசங்கம் பண்ண போகிறேன், சர்ச்சுக்கு போகிறேன், அவனை தொட்டால் என்ன ஆகுது, நான் குளிக்கணுமே, ஐயோ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு அவர் போயிடுறாரு. அடுத்த லேவிய ஒருத்தன் வரோம். யார்? லேவிய ஒருத்தன் வரோம். அவன் பார்க்குறான், ஐயோ நானும் ஆலயத்துக்கு போகிறேன், நான் தொட்டா தீட்டாயிடுவேன். அவனும் அப்படி வழிக்கு போயிடுறான். கடைசியாக ஒரு சமாரியன் வரான்யா, சமாரியன் வரான். அவன் தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போகிறான், அவனுக்கு தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு எல்லாம் உதவி செய்ய போகிறான். அப்போ இயேசு கிறிஸ்து அந்த நியாயசாஸ்திரி பார்த்து கேட்குறாரு, ஏம்பா இந்த மூணு பேர் இந்த குற்றுயிராக கிடக்கிறானே அவனுக்கு உதவி செய்ய, அவனுக்கு இந்த மூன்று பேர் வந்தாங்கல்ல, இந்த மூன்று பேரில் இவனுக்கு யார்ப்பா பிறனு, அடிபட்டு கிடந்தானே அவனுக்கு யார்ப்பா பிறன்னு கேட்டாக்கா அவன் சொல்கிறான், அருமையான பதில் சொல்கிறான் பாருங்க, எவ்வளோ ஞானமாக சொல்கிறான் பாருங்க. ஆண்டவர் கட்டிய அவனுக்கு இரக்கம் செய்தவனே. எவ்வளோ ஒரு அகங்காரமான ஒரு பதில் பார்த்தீங்களா? ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு, ஒருத்தன் ஆசாரிய, ஒருத்தன் லேவிய, ரெண்டு பேருமே போயிட்டான். மூணாவது சமாரியன் வரான், அவன் தான் அவனுக்கு உதவி செய்தான், அவன் தான் எல்லாம் செய்தான். இந்த மூன்று பேரில் யார் அவனுக்கு பிறன்னு கேட்டால் இவன் என்ன சொல்லிக்கணும்? சமாரியன்னு சொல்லிக்கணும். ஆனால் அவனுக்கு சமாரியன் சொல்கிறதுக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்ணுறான், அவனுக்கு இரக்கம் செய்தவனே, ஏன் மேல் ஜாதி, அதனால என்ன பண்ணுறான், அவனை பேரை சொல்றதுக்கு இவனுக்கு வெக்கம். ஆனால் இவன் யாரு? நியாயசாஸ்திரி. இன்னைக்கு இப்படிதாங்க சபையில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
எல்லாம் செய்வாங்க. ஆனா இந்த ஜாதியை தூக்கி பிடிச்சிக்குவாங்க பாருங்க. ஐயோயோ ஐயோயோ, அவன் எங்க ஊர் இல்லைங்க, அவன் நம்பாள் இல்லைங்க, அவன் நம்ம ஜாதி இல்லைங்க. இயேசு இதை உடைக்கிறார், உடைக்கிறார். அவனுக்கு விலக்கி காட்டுறாரு. அவனுக்கு இரக்கம் செய்தவனே பிறன்னு சொல்லிட்டா இல்லையா? இயேசு என்ன பண்ணா தெரியுமா? நீ அந்த படிப்பை செய்ப்பா, நீ அந்த படிப்பை செய், உனக்கு பிறன் யார் தெரியுமா? இந்த மாதிரி குற்றியூரா எவன் கிடக்குறான் இல்ல, அவனுக்கு போய் நீ உதவி செய்ய. அதாயா நீ செய்யற உதவி, அப்பதாயா நீ நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும். பிரசங்கம் பண்றதுனால இல்லை, ஊழியம் செய்யறதுனால இல்லை, போதிக்கிறதுனால இல்லை, காணிக்க கொடுக்கறதுனால இல்லை, செயல்ல செய்து காட்டணும். அதனால தான் அவனுக்கு நல்ல சமாரியன் என்று பெயர் சொல்லப்பட்டது. இந்த நல்ல சமாரியன் யார்? அவன் செய்த அந்த செயல்கள் மூலமாக ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடங்கள் என்ன, அதை நாம் கற்றுக்கொள்வோம். இந்த நல்ல சமாரியன் வர்றான் பாருங்க. வந்த உடனே அவனிடத்துல காணப்பட்ட அவன் முதல்ல செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அந்த குற்றூராய் கிடந்த மனிதனை கண்டான். வேதம் சொல்கிறது, அவனை கண்டு. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்கிற இந்த சமுதாயத்திலே, நம்முடைய திருச்சபைகளிலே நம்ம என்ன செய்யணும்? பார்க்கணுங்க. நம்ம சுற்றி ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. நசுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தள்ளப்பட்ட, வசதி இல்லாத, புறக்கணிக்க மக்கள் நிறைய வாழ்றாங்க. அவங்கள நாங்கள் பார்க்கணும். நாம் அவர்களை பார்க்க வேண்டும், காண வேண்டும். இயேசு செய்தாரு. வேதம் சொல்லுகிறது, அவர் திரளான ஜனங்களை கண்டபோது. எனக்கு அருமையான சகோதரர் சகோதரிகளே, நம்மை சுற்றி ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் பலவிதமான பிரச்சனையோடு, வேதனையோடு, தவிப்போடு, வியாதியோடு, கைவிடப்பட்ட நிலைமையில, புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில, வசதியில்லா நிலைமை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களை நாம் பார்க்கிறோமா? சுயநலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் உண்டியா, குடும்பம் உண்டியா, எனக்கு எல்லாம் இருந்தா போதும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எச்சரிக்கையா இருப்போம். இதுவல்ல கிறிஸ்து வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்த்து கண்டபோது என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த போது அப்படியே போயில்லைங்க, எல்லாரையும் பார்த்தாரு, யாரையும் தள்ளல.
அது மட்டும் இல்லை, அவனை பார்த்து மனதுருகிறான், இரக்கம் பாராட்டுறான். இல்லை, ஐயோ அடிபட்டு கிடக்கிறானே, ஐயோ இவ்வளோ குற்றூராக கிடக்கிறானே, ரத்தம் வடியுதே, அவன் உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லையே, இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு அவன் வேதனைப்பட்டு அவன் மீது மனதுருகுகிறான். இந்த கருமையான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த போது வேதம் சொல்லுகிறது, அவர் திரளான ஜனங்களை கண்ட போது அவர்கள் மீது மனதுருகி, வியாதிஸ்தர்களை கண்ட போது அவர்கள் மீது மனதுருகி. இந்த மனதுருக்கம் நமக்கு வேணுங்க. கிறிஸ்து வாழ்க்கை என்பது ஏதோ சுயநலமாய் வாழ்கிற வாழ்க்கை அல்ல. மற்றவர்களை குறித்த ஒரு கரிசனை நமக்கு வேணும். மற்றவர்களை குறித்த ஒரு நமக்கு ஒரு அந்த மனதுருக்கம் நமக்கு வரணுங்க. எப்போ வரும்? நாம் அவருடைய பிள்ளைகளாக தான் இருந்தால் தான் வர முடியும். எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் இந்த எண்ணம் வராது. யார் ஆண்டவருடைய பிள்ளையாக, யார் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த மனதுருக்கம் வரும். அதை வரும், அதை பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு இப்படி இருக்கிறவங்க கூட இந்த மனதுருக்கம் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் எச்சரிக்கின்றார். மனதுருகி என்ன பண்றான்? கிட்ட வரான். முதல்ல தூரத்துல பார்க்கறான், அவனுக்கு தெரியுது, மனதுருகுறான். அப்படியே நின்று இல்லை, இப்போ கிட்ட வரான், கிட்ட வரான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நம்மளை சூழ்ந்திருக்கிற மக்களை பார்ப்பது மட்டுமல்ல, அவருக்காக நாம் இரக்கப்படுவது மட்டுமல்ல, அவங்க கிட்ட போனங்க. கிட்ட போனதான் தெரியும் அவன் எப்படி வாழறான், எப்படி இருக்கிறான், என்ன செய்கிறான், எந்த நிலைமையில் இருக்கிறான்னு அவன் கிட்ட போனதான் தெரியும். இயேசு கிறிஸ்து ஒரு சமயம் போய் கொண்டிருக்கும் போது சில பேர் வந்து கேட்குறாங்க, போதகரே நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறேன்னு. இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? வந்து பாருங்கள், come and see me where I am staying. வந்து பாருப்பா நான் எங்கே தங்கியிருக்கிறேன்னு. சும்மா அட்ரஸ் கேட்டு போயிட்டே இருக்காத, இந்த தெரு இந்த ஸ்ட்ரீட் அட்ரஸ் கேட்டு போயிட்டே இருக்காத, நீ போனீங்கன்னா மறுபடியும் பார்க்க மாட்ட. Come and see me where I am staying, வா பாரு, நான் வந்து பாருங்கள். போய் பார்த்தாங்க, அவரோட கூட தங்குனாங்க. நாம கிட்ட போய் பார்க்கணுங்க, அப்பதான் அவங்களுடைய நிலைமை நமக்கு தெரியும். இன்றைக்கு எவ்வளோ ஜனங்கள், எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் தள்ளப்பட்ட நிலைமையில, ஒதுக்கப்பட்ட நிலைமையில, உதவியற்ற நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க தூரத்துல நின்று பார்க்காத, கிட்ட போ, கிட்ட போ, அப்பதான் அவங்க நிலைமை உனக்கு தெரியும். சமாரியன் கிட்ட போய் பார்த்தான், அப்பதான் தெரிஞ்சுது அவனுடைய நிலைமை என்னன்னு. என்ன செய்யறான் அடுத்தது? என்ன செய்யறான்? அந்த காயங்களுக்கு எண்ணெய் வார்க்கிறான். தன் கொண்டு வந்த அந்த திராட்சை ரசத்தை அந்த காயங்களிலே வார்க்கிறான். ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றான்பா.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றான். இன்னைக்கு அநேகர் என்ன சொல்றாங்க, அவன் எப்படி போனா நமக்கு என்னங்க, நமக்கே நம்மள பழி வந்துருங்க, நமக்கேங்க அந்த வம்பு. பிரியமானவர்களே, நல்ல சமாரியன் அப்படி இல்லை. கிட்ட போய் பார்க்குறான், அவன் உடம்பெல்லாம் காயம், ரத்தம் வடியுது, துடைக்கிறான், திராட்சை ரசத்தை வார்க்கிறான். ஏன்னா அந்த காலத்தில் திராட்சை ரசம் தான் மருந்து, அதான் காயங்களை ஆற்றக்கூடியது. அந்த திராட்சை ரசங்களோட காயங்கள் எல்லாம் அப்படியே தடவி பூசுகிறான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அப்படிதான் எவ்வளோ மக்கள் காயப்பட்டு கிடக்கிறார்கள், நொறுங்கி போய் கிடக்கிறார்கள், தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் காயங்களை ஆற்ற முடியுமா? காயங்களுக்கு எண்ணெய் பூச முடியுமா? பூச வேண்டும், உதவி செய்ய வேண்டும். அடுத்து அவன் என்ன செய்யறான் பார்த்தீங்களா? காயங்களை கட்டுகிறான். பூசுறது மட்டும் இல்லை, அதை காயங்களை கட்டுறான், துணி போட்டு கட்டுறான். ஏன்? கிருமி அழிச்சிடும் அந்த காயங்கள் உள்ள போச்சுனாக்கா. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஜனங்களை பார்ப்பது மட்டுமல்ல, உதவி செய்வது மட்டுமல்ல, அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன்? மற்ற இடத்திலிருந்து அவர்களை அழிக்கக்கூடிய தீமையான காரியங்கள் இருக்கும். சத்ரு பல காரியங்களை கொண்டு வருவான். அவைகள் மத்தியிலே, அவர்கள் மத்தியிலிருந்து நம்ம பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். காயங்களை கட்டுகிறான். அது மட்டும் இல்லை, வேதம் சொல்லுகிறது, அவன் தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி. இது எதை குறிக்குதுன்னாக்கா அன்பு, லவ், லவ். அவன் மீது இருந்த ஒரு அன்பினால அவன் என்ன செய்கிறான்? ஐயோ காயப்பட்டு காயெல்லாம் கட்டிட்டோம், இப்படியே விட்டு போன அவனை யார் என்ன பண்றதுன்னு சொல்லி அவனை தன்னுடைய சுய வாகனத்தின் மேல், அப்படின்னா அவன் மீது அன்பு பாராட்டி அவனை தன் சொந்த சகோதரனாக அவன் பாவித்துக் கொள்ளுகிறான். நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் சகோதரன் உண்டு, என் பிள்ளைகள் உண்டு. இல்லை இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதே பரலோகத்திலே தேவகுமாரனாக இருந்தார். எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு நமக்காக இந்த உலகத்திலே வந்தார். எதற்காக? நம்மை மீட்டுக் கொள்வதற்காக, நம்மையோட பிள்ளைகளாக மாற்றுவதற்காக. இன்று நம்முடைய காரியம் என்ன? நம்மை சுற்றிருக்கிற மக்களை குறித்து நம்முடைய காரியம் என்ன? நம்முடைய நினைவு என்ன? நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அன்பு பாராட்டுகிறோமா? அன்பினால் அவர்களை நம்முடைய வாழ்க்கையை நாம் பொறுப்படுத்திக் கொள்கிறோமா?
யோசித்து பார்ப்போம். கடைசியா அவன் என்ன செய்யறான் தெரியுங்களா? சத்திரத்துக்கு கொண்டு போறாங்க. தான் வாகனத்தை ஏற்றுக்கொண்டு எங்க போறான்? ஏம்பா உங்க அப்பா அம்மா யாரு, எங்கிருந்தப்பா வந்த அப்படின்னு அட்ரஸ் கேட்கல. எங்க கொண்டு போறான்? நேராக சத்திரத்துக்கு கொண்டு போறான். ஏன்? அங்கதான் அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அங்கதான் அவனுக்கு ஆறுதல் கிடைக்கும், அங்கதான் அவனுக்கு உதவி கிடைக்கும், அங்கதான் அவனுக்கு எல்லா நன்மை கிடைக்கும். எனக்கு அன்பான சகோதரி சகோதரிகளே, நம்ம சுற்றி இருக்கிற மக்களை குறித்து நம்ம கரிசனை என்ன? அவர்கள் இருக்கிற இடத்துல நாம் விட்டுவிடக் கூடாது. அவர்களை நாம் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ள பிள்ளைகளாய் மாற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாங்கன உலகம். இந்த உலகத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரவணைப்பு இல்லை, போஷிக்கும் ஒரு நிலைமை இல்லை. நாம் அந்த ஜனங்களை, அப்படிப்பட்ட மக்களை பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ள பிள்ளைகளாய் மாற்ற வேண்டும். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அதை செய்ய முடியாதான் நமக்கு அவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அதை தான் இந்த நல்ல சமாரியன் செய்தான். பார்க்கிறான், மனதுருகுகிறான், கிட்டே வருகிறான், காயங்களை எண்ணெய் பூசி கழுவுகிறான், கட்டுகிறான், தன் வாகனத்தின் மேல் ஏற்றிக்கொள்கிறான், அன்பு பாராட்டுகிறான், சத்திரத்திற்கு கொண்டு போய் பராமரிக்கிறான். அது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ செலவானா பரவாயில்லை, நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி அவன் சொல்லிவிட்டு போகிறான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு ஆத்துமா ரட்சிக்கும் போது பரலோகம் மிகுந்த சந்தோஷம் அடையும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது. இன்று நம்முடைய காரியம் என்ன? இன்று நம்முடைய காரியம் என்ன? யோசித்து பார்ப்போம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நியாயசாஸ்திரி கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்து அவனுக்கு சொல்லுகிறார், நீயும் அந்த படி செய் என்று சொல்லி, நீயும் போய் அந்த படி செய். Go and do it like this. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறேன், ஆண்டவருக்காக எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கலாங்க. ரொம்ப நல்லதுதான். செயலில் இருக்கணும், செயலில் இருக்கணும். யார் இந்த நல்ல சமாரியன்? அவன் ஒரு நல்ல சமாரியன். இன்றைக்கு நாம் நல்ல சமாரியனை போல வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோமா? அந்த நல்ல சமாரியனுடைய வாழ்க்கையில இருந்த அந்த பண்புகள், குணங்கள் இன்று கிறிஸ்துவாகி நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? பெயர் கிறிஸ்துவளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்மை ஆராய்ந்து பார்ப்போம், சரி செய்து கொள்ளும். இன்றைய ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம், மன்னிப்பு கேட்போம், மனம் திரும்புவோம், அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவோம், அவருக்கு சாட்சிகளாய் வாழ்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Yeah.